அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நம்ம பார்க்க போறது தை மாதத்தினுடைய அமாவாசை உப்பு பரிகாரத்தை நாம இப்போ பார்க்க போறோம். இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் வந்து பல லட்சம் மக்களின் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. நம் நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா மற்றும் வந்து சைனா, ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா, இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நாடுகள் எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு அமாவாசை உப்பு பரிகாரம் அப்போ வீடியோ போட்ட போது கேட்டிருந்தேன். அதில் நிறைய நாடுகள் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரான்ஸு, ஸ்ரீலங்கா, மலேசியா, இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருந்து கூட நம்முடைய அமாவாசை உப்பு பரிகாரத்தை குறிப்பாக எந்த பரிகாரம் பார்க்குறாங்களோ இல்லையோ இதை வந்து பார்த்து நாங்கள் செய்கிறோம், எங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன் நான் வந்து ஒவ்வொரு பதிவிலையும், அதாவது ஒவ்வொரு மாத அமாவாசை உப்பு பரிகாரத்தில் இதை குறிப்பிடுறேன் அப்படின்னா, இந்த நேரம் என்பது எங்களுக்கு எப்படின்னு அவங்க கேட்குறாங்க, அதனால தான். இப்போ வந்து நாம் இங்கே சொல்கிற நேரத்தை நீங்கள் அப்படியே உங்கள் நேரத்தில் வந்து நீங்கள் செய்யுங்க. பல பேருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுத்தி கடன் அடைய வைத்து நகைகளையும் நிறைய வாங்க வச்சு வீடு, காரு இப்படி எல்லாமே வாங்க வச்சது இந்த உப்பு பரிகாரம். அப்படி ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தியது. கடன் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்லாம பணம் வந்து நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நமக்கு தேவை. அப்பேற்பட்டவர்களும் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யலாம். நீங்க வந்து கடை நடத்துறீங்க அப்படின்னாலும், வியாபாரம் பண்றீங்க, சின்ன சின்ன வியாபாரம் பண்றீங்க அப்படின்னாலும், கார் ஓட்டுறீங்க, ஆட்டோ ஓட்டுறீங்க அப்படின்னாலும் எல்லா இடங்களிலேயும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முதல்ல வந்து இந்த பரிகாரம் எப்படி பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நீங்கள் போன மாதம் கட்டியிருப்பீங்க. அப்படி நீங்கள் கட்டியிருந்தா இந்த சொல்கிற நேரத்தில் அதை கழற்றணும்னு கிடையாது. முன்கூட்டியே அதை எடுத்து அந்த உப்பை வந்து தண்ணீரில் நல்லா கரைந்த பிறகு ஷிங்கில் ஊற்றிடுங்க, அல்லது கால்படாத இடத்துல ஊற்றிட்டு அந்த துணியை அலசி வச்சுக்கோங்க. அந்த காசையும் கழுவி வச்சுக்கோங்க. கழுவி வைக்கல அப்படின்னாலும் தவறு ஒன்றும் கிடையாது. அது பச்சையாக மாறி போனாலும் தவறு ஒன்றும் கிடையாது. அப்படியே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை தண்ணி போட்டு அலம்பி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் புதுசாக செய்கிறீங்க அப்படின்னாக்கா புது ஒரு துணியை எடுத்து நீங்கள் செய்யணும். பழசாக செய்கிறீங்க அப்படின்னா அந்த பழைய துணியை நாம் பயன்படுத்திக்கலாம். இது வந்து மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசை அமாவாசை மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டியதாக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கோங்க. உப்பு எடுத்து அதில் வைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். இது மட்டும் வைங்க. உங்ககிட்ட இருந்ததுன்னா மற்ற எல்லா பொருட்களும் வைக்கலாம். ஒரு ரூபாய் அல்லது அஞ்சு ரூபாய் காயனை வச்சு நல்லா மூட்டையாக கட்டிட்டு நிலைவாசல்ல கட்டி விட்டுடுங்க. இல்லைங்க எங்ககிட்ட இந்த பொருளெல்லாம் இருக்கு, நாங்கள் வந்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அடுத்த பொருள் வந்து தங்கம். தங்கம் இந்த மாதிரி சின்னதாக மூக்குத்தியினுடைய மேல் பாகமோ அல்லது கீழ் பாகமோ மட்டும் வைங்க, போதுமானது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எங்ககிட்ட தங்கமே இல்லை வைக்கிறதுக்கு, ஆனால் இந்த பரிகாரம் செஞ்சு நாங்கள் வந்து இப்போ நல்ல தங்கம் வாங்கியிருக்கிறோம், அதை இப்போ உப்பு பரிகாரத்தில் வச்சு செய்கிறோம் அப்படின்னு. அதனால் தங்கம் இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ வச்சு கட்டுங்க, அதுவே போதுமானது. அதற்கு பிறகு உங்களுக்கு பண வரவு வரும், நீங்கள் வந்து தங்கம் வாங்குகின்ற யோகத்தை வந்து பெறுவீங்க. அதற்கு பிறகு இந்த மாதிரி சின்னதாக மூக்குத்தி வச்சுட்டு நீங்கள் கட்டிவிடலாம். அடுத்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து கேட்பது என்ன அப்படின்னா, மிளகு வைக்கலாமா அப்படின்னு. வைக்கலாம், வச்சா மூணு மிளகு வைங்க. அதற்கு பிறகு வெள்ளி வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் அந்த சின்ன சின்ன அந்த கொலுசினுடைய அந்த சலங்கைகள் இருக்கும் இல்லையா, அதில் ஒன்றையே ஒன்று எடுத்து வைங்க. அடுத்து வந்து பச்சை கற்பூரம் வைக்கலாமா, பச்சை கற்பூரம் வைங்க. இது மட்டும்தான். மற்றபடி வசம்பு அதெல்லாம் வந்து இதில் வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த பலனையும் தராது. இது வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு இது எல்லாத்தையும் அப்படியே மூட்டையாக கட்டி நிலைவாசல்ல சென்டரில் கட்டி விட்டுடுங்க. அப்போ தான் வந்து உள்ளே இருக்க கூடியவர்கள் வெளியில் போவது, வெளியில் இருக்கக்கூடியவர்கள் உள்ளே வருவது, இப்படி வந்து நடந்தாலும் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்திகள் எல்லாத்தையும் இந்த உப்பு எடுத்துக்கும். வெளியில இருந்து ஒரு நல்ல விஷயங்களை மட்டுமே இந்த உப்பு உள்ள வந்து வர வைக்கும். உப்புக்கு ருணம் அப்படின்ற ஒரு தன்மை உண்டு. அதனால இதுல காசு வைக்கிறதுனால அந்த காசை வந்து இது நமக்கு வரவேண்டிய பணங்களை வந்து தர்மமான வழியில் நமக்கு எதெல்லாம் வரணுமோ அந்த பணங்களை இது வர வைக்கும். இப்ப வேலை இல்லாம வீட்டுல இருந்தாங்க அப்படின்னா பண வரவு வரணும், இந்த பரிகாரம் பண்ணியாச்சு, அப்ப அவர்களுக்கு வேலையை கொடுக்கும் இந்த பரிகாரம். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல சம்பள உயர்வு, இத்தனை நாளா இன்கிரிமெண்டே இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் உப்பு பரிகாரம் செய்து இன்கிரிமெண்ட் எங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த பரிகாரம் செஞ்ச உடனே இதற்கு உண்டான பலன் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்போ இன்க்ரிமெண்ட் அவங்களுக்கு வரும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வரும், பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு நல்ல ஒரு அந்த தொழில் அபிவிருத்தி அப்படின்றது நடக்கும். இப்படி பணம் நியாயமான வழியில் நமக்கு எங்கெல்லாம் வர வேண்டியது இருக்கோ அந்த அதற்கான பிளாக்கேஜஸ் இருந்தால் அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு பணத்தை வந்து இந்த பரிகாரம் நமக்கு வர வைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பரிகாரம் நாம் செய்வதனால இந்த வேலை கிடைப்பது, நமக்கு வரவேண்டிய, அதாவது நம்ம பணத்தை கொடுத்துருப்போம், அவங்க வந்து திரும்ப கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி கொடுத்த பணத்தையும் இது திரும்ப வர வைக்கும். இப்படி பல விதங்களில் பல வழிகளில் நமக்கு ஆதாயத்தை வந்து பெற்றுத்தரும். இந்த பரிகாரத்தை நாம வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் அதற்கே உரிய ஒரு சிறந்த நேரத்தில் செய்யும் போது ரொம்ப சிறப்பு. நாளைய தினம் வந்து நமக்கு இந்த அமாவாசை உப்பு பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற நாள் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு வந்து அமாவாசை இருக்கு. இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு மேலே இருக்கு. ஆனால் வந்து நாளைய தினம் நாங்கள் இருக்க மாட்டோம். ஏன்னா தை அமாவாசை அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து பிரயாகா, கங்கா, யமுனா இந்த மாதிரி நிறைய நீர்நிலைகளுக்கு செல்வாங்க. காசி, ராமேஸ்வரம். அப்படி செல்கின்றவர்கள் நைட்டே கூட நீங்கள் இன்றைய தினம் எட்டு மணிக்கு மேலே நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு கூட நீங்கள் கிளம்பலாம். அப்படி இல்லைங்க நாங்கள் நாளைக்கு வீட்டில் தான் இருப்போம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நாளைக்கே இந்த ஒரு பரிகாரத்தை செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசையை நாம் எப்படி செய்யணும் அப்படின்னு ஒரு ரெண்டு பதிவுகள் கொடுத்துருக்குறேன். தை அமாவாசைக்காக ஒரு பானை பரிகாரம் ஒன்று. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அமாவாசையில் வந்து நாம் என் எதை வந்து நிச்சயமாக செய்யணும் அப்படின்றதையும், அடுத்து வந்து ஷியாமலா நவராத்திரி நமக்கு முப்பதாம் தேதி ஆரம்பமாகுது, அதை பற்றியும் நான் வந்து மூன்று வீடியோக்கள் கொடுத்துருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய Advaita seven eight சிக்ஸில் வீடியோக்கள் நிறைய கொடுத்துட்ருக்கிறேன். அந்த ஒரு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணும்னு என்னுடைய அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறேன். நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக அதை பாருங்க அப்படின்னு அன்பாக அவங்கக்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய அந்த நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் செய்யுங்க. அதற்கு நேரம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த நேரத்தில் செய்ய முடியாதவர்கள் நாளைய தினம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுடுங்க. அந்த நேரம் நாங்கள் செய்ய முடியல. ஏன்னா சிலர் பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டு தாங்க செய்வோம், நாளைக்கு தை அமாவாசை பெரியவங்களுக்கு நாங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், இதற்கு அதெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம குளிச்சுட்டு உள்ள வந்து பூஜை அறையில ஒரு விளக்கை ஏற்றிட்டு இந்த பரிகாரம் செஞ்சு முடிச்சிடலாம். மற்றபடி வேற எதையும் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. அதாவது முன்னோர்களுக்கு நாங்கள் தர்ப்பணம் விடணும், அதற்கு முன்பாக கட்டலாமா அப்படிலாம் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. குளிச்சுட்டு வீட்டுக்கு, அதாவது வெளியில வந்து ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு நாம் வந்து இந்த பரிகாரம் செஞ்சிடலாம். அப்படி நாங்கள் பார்க்குறவங்க எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னா மதியம் வந்து ஒன்றரை மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் ரொம்ப சிறந்த நேரமாக இருக்குது. அப்போ ரெண்டு நேரம், நைன் டு டென் காலையில் ஏஎம், அடுத்து வந்து மதியம் ஒன்றரை மணியிலிருந்து மூணு மணி வரை இந்த ஒரு சிறந்த நேரம் இருக்குது. இந்த இரண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை எடுத்து நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பணம் பல வழிகளில் வந்து கடன் அடையும், நகை கடன் அடையும், நகை வாங்குகின்ற யோகம் என்பது ஏற்படும், வீடு கட்டுகின்ற யோகம் ஏற்படும். பாதியில் நின்ன வீடு கூட நிறைய பேர் கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்கிறாங்க, கார் வாங்கியிருக்கிறாங்க. வாடகை வீட்டில் இந்த பரிகாரம் செஞ்சோம், இப்போ நாங்கள் வந்து சொந்த வீட்டில் செய்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் என்பது கிடைக்கும். ஆக மொத்தம் நாம் நாளைய தினம் எந்த ஒரு நல்ல நேரத்தில் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு ரெண்டு நல்ல நேரத்தையும், இந்த உப்பில் எந்த பொருட்களை வைக்கலாம் அப்படின்றதையும் நாம் வந்து பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.